மக்களே, ஒரு வா சோறு போதுங்க. எதுக்கு தெரியுமா? நெஞ்சில் அப்படியே மண்டி கிடக்கிற சளி கபம் எல்லாம் அப்படியே வெளியில் வர்றதுக்கு. இது அப்படியே உண்மை. நீங்கள் எப்படி கமெண்ட் பண்ணாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எங்கிட்ட வந்து ஒரு டாக்டர் அவங்க மஞ்சள் கரிசலாங்கண்ணி கேட்டு வந்தாங்க. நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன். அவங்க குழந்தைக்கு வந்து தீராத சளி, இதை கொடுத்தே ஆகணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் அவங்களுக்கு ரெண்டு நாள் தொடர்ந்து கீரையும் ரெண்டு நாற்றுகளுமே கொடுத்தேன். அவங்க அப்புறம் வளர்த்தாங்களா என்னன்னு தெரியல. இருபது இலைகளை பறித்து அவங்க வந்து நெய்யில் வதக்கி கொடுத்தேன்னு சொன்னாங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் விட்டு வதக்கி நானுமே ரெண்டு டைம் யூஸ் பண்ணியிருக்கேன். சூப்பர் டூப்பர் ரிசல்ட்டுங்க. வேறு ஒன்றுமே இதில் சேர்க்க வேண்டாம். அந்த இலைகளில் நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறமா வேக வச்ச சாதம், வெள்ளை சாதம், அது வந்து ஒரு ரெண்டு வாய் அளவுக்கு வர மாதிரி சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து அந்த சூட்லேயே நல்லா பெரட்டி, லேசான சூடு இருக்கும்போதே அப்படியே அந்த ஒரு வாய் சாப்பாட்டை அப்படியே முழுங்கிட்டுன்னு வச்சுக்கோங்க. அடுத்த நாள் வாந்தியாக எல்லா சளியுமே வெளியில் வந்துருந்துங்க. இது அப்பட்டமான உண்மை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Stay healthy.